குருஜி, இப்ப நம்ம கார்த்திகை வெள்ளிக்கிழமையை பத்தி ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில கார்த்திகை நான்காம் வெள்ளி, கடைசி வெள்ளி அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
இந்த வெள்ளிக்கு உரிதான கோலம் என்ன, அந்த குறியீடு என்ன, மகாலட்சுமி தாயாரை எப்படி நம்ம வணங்கி வீட்டுக்குள்ள வரவேற்பது?
மகாலட்சுமி யாரிடத்தில் இருக்கிறாங்கன்னு ஸ்ரீ சுக்தத்துல பார்க்கும் பொழுது சிஎம் இல்லைனாலே இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த இந்த வெள்ளிக்கிழமைகள்ல இந்த பூஜைகள் எல்லாமே சரியாக செய்ய முடியாதவர்கள் யாராவது இருந்தால், அல்லது எங்களுக்கு செய்யக்கூடிய சூழல்கள் இல்லை அப்படின்னா, கரெக்டா அந்த எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரும் இல்லையா, அப்போ தன்னோட
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இப்ப நம்ம கார்த்திகை வெள்ளிக்கிழமையை பத்தி ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில கார்த்திகை நான்காம் வெள்ளி, கடைசி வெள்ளி அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
இந்த வெள்ளிக்கு உரிதான கோலம் என்ன, அந்த குறியீடு என்ன, மகாலட்சுமி தாயாரை எப்படி நம்ம வணங்கி வீட்டுக்குள்ள வரவேற்பது?
அதாவதுமா, இந்த கோலமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யத்துவத்தை அதிகப்படுத்தக்கூடிய மகாலட்சுமிக்குரிய எந்திரமாகும். குறிப்பாக நிறைய நபர்கள் தனக்கு சொந்த பந்தம் இல்லை, சொந்த பந்தம் எல்லாம் எதிராக வேலை செய்கிறார்கள், ஒரு விசேஷ தினம் என்றால் எங்கள் வீட்டிற்கு யாரும் வருவது கிடையாது என்ற கவலையை என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த எந்திர வழிபாடானது கணவன் மனைவி அந்யூன்யத்தையும், குறிப்பாக மாமியார் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு இந்த வெள்ளிக்கிழமையில் நடத்தப்படக்கூடிய மகாலட்சுமி பூஜை நல்ல பலனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
விடுபடுறதுக்கு.
இந்த எந்திர பிம்பத்தை நான் உங்களுக்கு படமாக நான் என்ன சொல்றேன்னா கொடுக்குறேன், அதை காண்பீங்க. இதுல நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இதுல வந்து எட்டு இதழ்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதய குறியீட்டின் வடிவில் என்ன பண்ணப்பட்டிருக்கும்னா போடப்பட்டிருக்கும். இதனுடைய அமைப்பு அப்படின்றது என்னன்னா, எந்த குடும்பத்தில் அன்பு இல்லையோ, பாசம் இல்லையோ, அமைதி இல்லையோ அங்க கர்ம வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதை நீக்கி நன்றாக அமைதியான அன்போடு அந்யோன்யத்துவத்தை வளர்ப்பது தான் இந்த எந்திரத்தினுடைய தனிப்பட்ட சிறப்பாக சொல்லப்படுகிறது. இதற்கு வந்து நமக்கு கோலமேற்றக்கூடிய முறைகள், அதாவது விளக்கேற்றக்கூடிய முறைகள் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னா இதையும் நம்ம மாக்கோலமாகத்தான் வரையணும். இதுல நாம வந்து ஆறு எண்ணிக்கையில், ஏன்னா இதோடைய மத்திம பகுதியில வந்து ஸ்டார், சரவண பவக்குன்னு ஒரு ஸ்டார் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டார் இருக்கும்.
ஆமா.
அந்த ஸ்டாரினுடைய அந்த முனைப்பகுதி அனைத்துமே ஆறு எண்ணிக்கையில தான் வரும். அந்த ஆறு எண்ணிக்கையில் ஆறு விதமான நெய் தீபங்கள் நம்ம வந்து ஏற்ற வேண்டியது அவசியம். தாமரை தண்டு திரி தான் போடணும், நெய் தீபம் தான் போடணும். அந்த நெய்யில கொஞ்சம் குங்குமப்பூ போட்டுக்கிறது பெட்டர், அது வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இதற்கு வந்து நெய்வேத்தியம் அப்படின்னு நம்ம எடுத்து கவனிச்சு பார்த்தோம்னா சர்க்கரை பொங்கல் எடுத்துக்கிறது அவசியமான ஒண்ணு. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாவிளக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், மாவிளக்கு, பஞ்சாமிர்தம், இந்த மூன்று நைவேத்தியங்களும் நாம கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
மாவிளக்கு.
இதற்குரிய பூஜை நேரம் என்பது அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது மணி தான். இப்போ இந்த கோலத்தை நாம வந்து பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு நிறங்களால் அலங்கரிக்க வேண்டியது அவசியம். அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஆஹ் நம்ம மூன்று வகையான நிறத்துல போடணும்னு சொல்லியிருப்பேன் இல்லையா?
ம். ஆமா.
அதாவது கோலத்தை வந்து ஆஹ் மாக்கோலமாவும் போடணும், காவியிலையும் போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ம். காவியும் போடணும்.
அந்த மாதிரி காவி, மாக்கோலம், மஞ்சள் தூளை கலந்து நீங்க அந்த கோலத்துல மாக்கோலம் போடும் பொழுது காவி, மஞ்சள், அதுக்கப்புறம் என்ன இருக்கும் அப்படின்னா வெள்ளை, இது மூன்றுமே இருக்கும்போது இந்த கோலம் வந்து அட்டகாசமாக இருக்கும்.
மஞ்சள். வெண்மை நிறமாகும்.
அது நமக்கு விருப்பம், எப்படி எந்தெந்த இடத்துல ஹைலைட் பண்ணலாமோ அதை நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா அந்த கோடுகளை நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா. இதற்கு உரிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓம் நம கமலவாசின்யை ஸ்வாகா. ஓம் நம கமலவாசின்யை ஸ்வாகா. சில நபர்களுக்கு ஸ்வாகா வராது. அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்து கொள்ளலாம் கொள்ளலாம் என்றால் எழுக, ஓம் நம கமலவாசினியே எழுக அப்படின்றத சொல்றது நல்லது.
ம்.
இதை வந்து நூத்தி எட்டு முறை சொல்லி நாம அர்ச்சனை பண்ண வேண்டியது அவசியம். இதற்கு உரிய மலர் என்ன அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா அரளி புஷ்பத்தையும் மல்லிகை பூவையும் இணைத்து அர்ச்சிக்க வேண்டும்.
அரளி, மல்லிகை.
அரளியும் மல்லிகை, ஒரு மல்லிகை ஒரு அரளி, ரெண்டையும் எடுத்து என்ன பண்ணா இரண்டு இரண்டு மலர்களாக நம்ம என்ன பண்ணணும்னா போடணும்.
ம். ம்.
இதுக்கு காரணம் என்னன்னா அரளி ராகு, மல்லிகை சுக்கிரன்.
ம்.
ஸோ சுக்கிரன் ராகு என்று வரும்பொழுது குடும்பத்தில் ஒரு விதமான ஒற்றுமையையும் உறவினர்கள் பெருக்கத்தையும் அது முழுமதியாக ஏற்று ஏற்று நமக்கு தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
ம்.
அதனால இது போல அர்ச்சிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நூத்தி எட்டு முறை இந்த நாமத்தை சொல்லி அர்ச்சித்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்ன நைவேத்தியங்களை எல்லாத்தையுமே வைத்து வணங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு அன்றைக்கு யாராவது ஒரு நண்பர்களையோ, ஏன்னா மகாலட்சுமி யாரிடத்தில் இருக்கிறாங்கன்னு ஸ்ரீ சுக்தத்துல பார்க்கும் பொழுது யார் நிறைய உறவினர்கள், யார் நிறைய நண்பர்கள், யார் நிறைய வாகனங்கள் கால்நடைகள் வைத்திருக்கிறாங்களோ அங்கதான் மகாலட்சுமி இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
இப்ப நம்ம கிட்டலாம் இந்த வசியம் இல்லைனாலே இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா பணம் இருக்கும் இடம் தான் மகாலட்சுமி, அங்க மட்டும்தான் உறவு இருக்கும்.
ம்.
அப்ப என்னன்னா நண்பர்கள் வடிவில் இருப்பவர்களை அழைத்து இந்த வைத்திருக்கக்கூடிய நைவேத்திய பொருளை யாருக்காவது நம்ம அந்த டைம்ல மேக்சிமம் எட்டு டு ஒன்பது யாராவது வருவாங்களான்றது தெரியல, வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலோ ஒரு நல்ல பழக்க வழக்கத்திற்குட்பட்டவர்கள் இருந்தாலும் அழைத்து கொடுங்கள்.
தெரியல.
அதற்கு பின்பு உங்கள் வீட்டில் மலமல மலமளவென உங்க கணவன் மனைவி வசியம் அந்யோன்யம் பெருகும். அதை போல தாம்பூலம் வைத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணிக்கோங்கன்னா பகிர்ந்து ஊட்டி கொள்ளுங்கள். கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவரும் ஊட்டி கொள்ளும் பொழுது இந்த பூஜையினுடைய விளைவாக அந்யோன்யம் மிகப்பெரிய அளவுல இருக்கும்.
மனைவிக்கு.
கணவர் மிக சிறப்பான பொருளாதார வளர்ச்சியை எட்டி பிடிப்பார். கணவரை வைராக்கியமாக வளர்த்து விடணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் இந்த பூஜை முறை ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்குமா.
நிச்சயமா ரொம்ப ஒரு அற்புதமான பூஜை முறையை பத்தி, அதுவும் கடைசி வெள்ளிக்கிழமை அதுவுமா சொல்லியிருக்கீங்க குருஜி. இப்ப இந்த கடைசி வெள்ளிக்கிழமையை நம்ம எட்டிட்டோம்.
ம்
ஸோ இந்த ஒரு மாதம் முழுவதும் நிறைய விஷயங்கள் நீங்க மக்களுக்காக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்தீங்க.
ம் நல்லதுமா.
அதற்கு என் நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு முன்னாடி வந்து இப்ப இந்த இந்த ஒரு மாதம் முழுவதும் நான் வந்து ஏதோ ஒரு காரணம், வேலை பளு காரணமா இந்த பூஜை முறையெல்லாம் நான் பின்பற்றலை அப்படின்னு சொல்லக்கூடிய, அப்படி இல்லைன்னா இந்த வெள்ளிக்கிழமை நம்ம ஒவ்வொரு வாரமும் போட்டிருக்கோம் இல்லையா, அதையும் என்னால பின்பற்ற முடியல அப்படின்றவங்க இன்னும் ஒரு வெள்ளிக்கிழமை இருக்கு, இந்த ஃபோர்த் ஃப்ரைடேக்கு தான் நம்ம இந்த பதிவு கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
அன்றைய தினம் இதையும் சேர்த்து செய்யுங்க அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு பூஜையோ இல்ல அடிஷ்னலா ஏதாவது ஒரு விஷயத்தையோ இந்த ஒரு மாச பலன் அவங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னா.
அதாவதுமா கட இந்த இந்த வெள்ளிக்கிழமைகள்ல இந்த பூஜைகள் எல்லாமே சரியாக செய்ய முடியாதவர்கள் யாராவது இருந்தால், அல்லது எங்களுக்கு செய்யக்கூடிய சூழல்கள் இல்லை அப்படின்னா கரெக்டா அந்த எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரும் இல்லையா, அப்போ தன்னுடைய கைகளுக்கு மருதாணி வைத்து கொண்டால் அதற்குரிய பூரண பலன் கிடைக்கும்.
ம்.
இது முதல் விஷயம்.
ம். ம்.
இரண்டாவது என்ன அப்படின்னா, துளசியை சாப்பிட்டுட்டு தண்ணீர் பருகினாலோ, வில்வ கொழுந்து, வில்வ இலைய சாப்பிட்டா அதுல பால் இருக்கும், தொண்டை கரகரன்னு இருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
அதனால வில்வ கொழுந்தையோ அல்லது துளசியையோ சாப்பிட்டு விட்டு மகாலட்சுமிக்கு நன்றி சொல்லிட்டு அந்த பூஜை செய்த பலனை எனக்கு தர வேண்டும் அம்மான்னு வேண்டினாலோ நல்ல பலனையும் இதுவும் நமக்கு தரும்.
ம். ம்.
அடுத்த ஒரு சூழல்கள் வரும் பொழுது, மார்கழி மாதமோ தை மாதமோ சிறந்த வெள்ளிக்கிழமைகள் வரும் பொழுது என்ன நீங்க வந்து வணங்கு வணங்குறங்க, உங்களை வணங்குறமா அப்படின்னு நம்ம வேண்டி வழிபட்டாலே நல்ல பலன் கிடைக்குமா
ம். ம். போதுமானது. நிச்சயமா. எதற்காக நான் இந்த எளிமையான விஷயத்தையும் கேட்டுக்கிறேன் அப்படின்னா, எத்தனையோ உடல் முடியாத பாதிப்புகள் உண்டாக இருக்கக்கூடியவங்க வந்து பயன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
மேடம்.
என்னால முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிச்சயமா இந்த பூஜையை செய்யுங்க. என்னால நிஜமாவே முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க குருஜி சொன்ன அந்த வழிமுறையை பின்பற்றுங்க. ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான பதிவா கொடுத்திருக்கீங்க குருஜி, நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த புது வருஷத்துல பிப்ரவரி மாசத்துல நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. அந்த வகுப்புல கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வகுப்புலையும் கலந்துக்கோங்க. நிறைய வாஸ்து ரீதியான கொஸ்டின்ஸ் உங்க மனசுக்குள்ள இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட நீங்க டிஸ்கஸ் பண்ணலாம் அந்த வகுப்புல. அதே மாதிரி ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லான வகுப்பா அமையும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.